அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பு எதுக்கு அப்படின்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து நம்ம அகாடமியில் வந்து எந்தெந்த மேஜர் எந்தெந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது, மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எந்தெந்த மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா English medium material and test batch அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பை தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்முடைய யூடியூப் சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்சளவு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், எங்களுக்குமே வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வீடியோ பதிவு போட நல்லாயிருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிஆர்பி சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் லிஸ்ட்டுமே வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இது வந்து டீச்சர்ஸ்க்கு. அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் வந்து கால்பர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்குமே வந்து கால்பர் வரல. அப் கம்மிங் சூன், எப்போ வேண்டும்னாலும் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து ஈஸியாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஹெச்எம் ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைன் ஹண்ட்ரட் நியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்எம் ப்ரொமோஷன் போகுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிஜிடிஆர்பி வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியுமே வந்து நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்க்கும்போது நம்ம காலி பணியிடங்கள் விவர பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிச்சிருக்காங்க. ஸோ அதில் எந்தெந்த மேஜருக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து காலி பணியிடங்கள் விவரம் சேகரிப்பு வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த விவர பட்டியல் சேகரிப்பு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும். ஸோ இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் எந்தெந்த மேஜருக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். தமிழ் மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி English மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. Mathematics வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது.
ஃபிசிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. கெமிஸ்ட்ரி மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. பாட்னி மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து காலி பணியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சுவாலஜி மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. உயிரியல் பயாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. நுண் உயிரியல் மைக்ரோபயாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. சத்துணவியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. வணிகவியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. பொருளியல் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. வரலாறு பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. உடல் கல்வி இயக்குனர் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் அந்த வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கணினி பயிற்றுனர் கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஆக மொத்தம் இது எல்லாம் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பல்க் வேக்கன்சி வந்து உருவாகுது. அதே மாதிரி ஒரு மாவட்டத்துக்கே வந்து இவ்வளவு வேக்கன்சி இருக்குது அப்படின்னா நூற்றுக்கும் மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது அப்படின்னா அதே மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு மா மாவட்ட மாவட்டங்கள் வந்து இருக்குது தமிழ்நாட்டில். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பல்க் வேக்கன்சி வந்து ரெடியாக போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமியில் எந்தெந்த மேஜருக்கு வந்து Tamil medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி எந்தெந்த மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா English medium material test batch அவைலபிளாக இருக்குது, அதையுமே வந்து பார்த்துடலாம். தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி கணிதவியல் வ கணிதவியல், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல், வணிகவியல், பொருளியல், ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் அதாவது உடல் கல்வி இயக்குனர், இந்த சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு Tamil medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா மேஜருக்குமே Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer instructor, அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன், இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா English medium material plus test batch வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வேக்கன்சி வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ படிக்கக்கூடிய நம்ம தான் வந்து மனம் தளராமல் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கும்போதே வந்து ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். சிலபஸ் சேஞ்சஸ் இருக்கு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா PG TRB எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்து சிலபஸ் மாறுதல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு லீக் இருக்குது. அதன் அடிப்படையில் சிலபஸ் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டிஎன் கெசட் வெப்சைட்டில் வந்து சிலபஸ் அப்டேட் ஆச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்குமே வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு, கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, இதில் நூறு கொஸ்டின் இருக்கும். Thirty five plus forty five plus mark score பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போனா தான் வந்து ஈஸியாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினா அமைப்பு முறை. நூற்றி பத்து வினாக்கள் வந்து மேஜர் கொஸ்டின்ஸ், முப்பது வினாக்கள் வந்து எஜுகேஷனல் சைக்காலஜி கொஸ்டின்ஸ், பத்து வினாக்கள் வந்து கல் பொதறிவு, அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நூற்றி பத்து கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டடி நாலேஜ் வந்து ஃபுல் ஆப்டிடியூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முப்பது கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கிலிருந்தே நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அதாவது B Ed first year and second year education psychology புக்ஸை வந்து நல்லா ரீட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது டெய்லி நியூஸ் பேப்பரை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் நூற்றி பத்து ப்ளஸ் ஒரு முப்பது ப்ளஸ் ஒரு பத்து எல்லாம் சேர்த்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் ஆகுது. இந்த நூற்றி ஐம்பது வினாக்களுக்குமே வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லா ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து நம்ம நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பாடத்திட்டம். பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். பாடத்திட்டம் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் ஈஸியாக வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை வந்து எடுக்க முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அதுவுமே வந்து must importance. Pre previous year கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கொஸ்டினை வந்து நல்லா ரியலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போது தான் வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஸ்டினா, இன்டைரக்ட் கொஸ்டினா, ட்விஸ்ட் கொஸ்டினா அப்படிங்கிற மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதையுமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா Revision and test batch. Revision பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்தா மட்டும்தான் வந்து ரிவிஷன் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அளவு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நல்லா மைன்யூட்டாக வந்து படித்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி school book test school book test வந்து படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக படிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளுடைய அடிப்படை தகவல் வந்து நல்லா ஸ்டோர் ஆகும். அதனால ஸ்கூல் புக்கு டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அளவு ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து எப்படி டெஸ்ட் பேஜ் அண்டு மெட்டீரியலை வந்து இஷ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மூடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குயிஸ் ஆப்ஷனில் டெஸ்ட்டை வந்து கான்டெக்ட் பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டெஸ்ட் அந்த மெட்டீரியல் வந்து இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபுல் ஸ்ட்ரக்சர். ஓகேவா? ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து படித்து பயன் பெறலாம். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருந்தே வந்து கிளாஸஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.